கேள்வியில இருந்து அது பிஜேபி வாக்காளர்கள் தான் புரிஞ்சிக்கிறீங்களா நான் கேட்கிறேன் இது வாக்காளர்கள் தான் நம்ம சொல்றோம் அப்ப திமுக அந்த வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதுல அக்கறை இல்லையா தான் எங்களுக்கு சந்தேகம் வருகிறது ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கும் முதலமைச்சர் வாக்குரிமை பல பேரிடம் பறிக்கப்பட்ட பின்பு ஏன் ஒற்றை வார்த்தை கூட சொல்லாமல் இருக்கிறார் என்பது தான் எங்க சந்தேகம் ஏனென்றால் பார்த்து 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 ஏனென்றால் நான் நான் போட்டிட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி ஒன்று இருநூத்தி ரெண்டு தொகுதிகள் கவுன்சிலராக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்காக விழுந்த வாக்குகள் நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் வாக்குரிமை பறிக்கப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள் மக்களின் உரிமையை பெற்று தருகிறோம் எங்க உரிமையை விடவே மாட்டோம் நாங்கள் உரிமை எல்லோரும் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாநில உரிமையை நாங்கள் மீட்டெடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் முதலமைச்சர் அவர்கள் மக்களின் ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை இதைத்தான் நான் கேட்கிறேன் நீங்க வந்து உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கிறோம் என்றால் வாக்குரிமை மக்களின் உரிமை நாளைக்கு மக்களை இங்கே ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறார்கள் நான் கேள்விப்பட்டேன் ஏன் கூட்டணி கட்சிகளும் சரி முதலமைச்சரும் சரி வாக்குரிமை பறிக்கப்பட்டதற்கு ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை உள்நோக்கம் இருக்கிறது ஏனென்றால் இவர்கள் ஊழியர்களை வைத்து என்னென்ன மாநில தேர்தல் ஆணையம் டி நகர்ல ஏற்கனவே ஓட்டு போட்டவர்கள் ஆறு மாத தீர்ப்பு நீக்கப்பட்டிருக்கிறார்கள் வெரிஃபை பண்ண லிஸ்ட் அது அதனாலதான் நாங்க சொல்றோம் நீங்க ஏன் சும்மா இருக்கிறதை வைத்தே நீங்கள் தான் இது காரணமாக இருப்பீர்கள் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம் இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க உரிமையை மீட்டெடுக்கிறோன்ற ஒருவரின் உரிமை பறிக்கப்பட்டால் கூட அது கூட்டணி கட்சிகளில் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது தான் நான் சொல்றேன் எல்லாரும் வெற்றி பெற தான் போகிறோம் நான் நிச்சயமாக வெற்றி பெற எந்த எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஆனா மக்களின் உரிமை பறிக்கப்படும் பொழுது அதற்கு குரல் கொடுக்கணுமா வேண்டாமா மக்களின் உரிமை பறிக்கப்பட்டு அதற்கு குரல் கொடுத்தால் தோல்வி பயம் என்று சொன்னால் அதை நீங்க தான் தோல்வி பயத்துல இப்ப அமுக்கமா இருக்கீங்கன்னு நான் சொல்றேன் மறுபடியும் இதே கேள்விதான் மக்களின் உரிமை பறிக்கப்பட்ட போது ஒருவரின் உரிமை கூட பறிக்கப்படும் போது ஏன் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீர்கள் ஸ்டாலின் மட்டும் இல்ல அவரு கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மௌனமா இருக்காங்க அப்பனா என்ன அர்த்தம் வேண்டும் என்று இது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை தான் நாங்கள் குற்றம் சாட்டினோம் வெற்றி தான் போகிறோம் நான் நிச்சயமாக வெற்றி பெற போத மாற்று கருத்தும் இல்லை ஆனால் மக்களின் உரிமை பறிக்கப்படும் உரிமை பறிக்கப்பட்டு அதற்கு குரல் கொடுத்தால் தோல்வி பயம் என்று சொன்னால் நீங்க தான் தோல்வி பயத்துல இப்ப அமுக்கமா இருக்கீங்கன்னு நான் சொல்றேன் மறுபடியும் இதே கேள்விதான் மக்களின் உரிமை பறிக்கப்பட்ட போது ஒருவரின் உரிமை கூட பறிக்கப்படும் போது ஏன் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீர்கள் ஸ்டாலின் மட்டும் இல்ல அவரு கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மௌனமா இருக்காங்க அப்பனா என்ன அர்த்தம் வேண்டும் என்று இது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை தான் நாங்கள் குற்றம் சாட்டி